சென்னை கோட்டூர்புரத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்த தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் சஞ்சீவி.
கடந்த மூன்று நாட்களாக சென்னையில் பெய்து வரும் பலத்த மழையின் காரணமாக சென்னையின் நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி வருகிறது. அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நொடிக்கு வினாடிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் கன அடி நீரானது திறக்கப்பட்டு வருகிறது. அதனால் அது கடலுக்கு செல்ல சென்று சேர வேண்டும் என்றால் அடையாறு வழியாக தான் வந்து சேர வேண்டும். அந்த அடையாறில் தற்போது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி Kotturpuram பகுதி. அதாவது இந்த ஹவுசிங் போர்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் உள்ளே வாழ்கின்றார்கள். ஆனால் இப்போது இந்த நிலைமை பார்த்தால் தெரிகிறது, இப்போது படகு மூலமாக அவர்கள் மக்கள் இங்கே வாழக்கூடிய மக்கள் மீட்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த இடத்துல உள்ள கிட்டத்தட்ட ஐந்து கட்டிடங்கள் உள்ளது. அந்த ஐந்து கட்டிடங்களும் கிட்டத்தட்ட இரண்டு மாடி அளவிற்கு தண்ணீர் நின்று கொண்டிருக்கிறது. அதனால் தற்போது அந்த மீட்பு பணிகளானதில் வந்து மீனவர்கள் மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்தால் தெரிகிறது. அதாவது கிட்டத்தட்ட நேற்று மாலையில் தொடங்கி இந்த இந்த இடத்துல வந்து இந்த மீட்பு பணியானது நடந்து வருகிறது. ஆனால் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு மழை பெய்த காரணத்தால் இந்த மீட்பு பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டது. ஆனால் இப்பொழுது மழை இல்லாத காரணத்தால் வந்து சற்று அந்த மீட்பு பணியானது சற்று துரிதமாக நடந்து நடந்து வருவதாக இந்த இடத்தில் அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டவர் தெரிவிக்கின்றனர். இந்த காட்சிகளை பார்த்தால் தெரிகிறது. அதாவது அருகில் கட்டிடம் உள்ள காரணத்தால் வந்து ஒரு சவாலாக உள்ளது. அதாவது அதே நேரத்தில் அந்த தண்ணீரின் வேகமானது ஒரு திசையை நோக்கி இருப்பதால், அதாவது அடையாறு ஆற்றில் வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் தண்ணீரின் வேகமானது ஒரு திசையை நோக்கி இருப்பதால் இந்த இடத்தில் அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. தண்ணீர் மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மீட்பு பணியில் ஈடுபடும் படகுகளுக்கு வந்து அந்த அதாவது எதிர்பக்கம் செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த தண்ணீரின் வேகம் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் இருந்து எழுபது கிலோமீட்டர் இருக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் அதாவது எதிர்பக்கம் சென்று அந்த மீட்பு பணியில் ஈடும் அந்த அந்த அளவுக்கு சரியான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது அந்த படகின் வேகம் சரியாக இல்லாத காரணத்தால் வந்து சற்று அந்த பணியில் சற்று தொய்வு ஏற்பட்டதாக கூறுகின்றனர் மீனவர்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட போட்டுகள் வந்து இதே போல மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளன. அந்த காட்சியிலும் பார்க்க முடி பார்க்க முடிகிறது. அதே போல இந்த இடத்தில் மாடியிலும் மக்கள் உள்ளனர். அந்த காட்சியும் பார்க்க முடிகிறது. இங்கிருந்து அவர்களும் கேட்கலாம். நீங்க வரலையா?
நீங்களா வரலையா?
ஏமா நீங்க வரலையா?
அவங்களாம் வரல, கீழே வரலையா?
நீங்க கீழே வரலையா? ஏன் இல்ல நீங்க வெளியே வரலையா?
சாப்பாடு கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல.
வெளியே வரலையா?
வெளியே வரதுக்கு வசதி இல்லை அவங்களுக்கு.
ஏன் போட்டில் வரலையா?
சுழல் சுழல் இங்கே போக முடியாது, இந்த பக்கம் வரதுக்கு வழி இல்லை அவங்களுக்கு.
அந்த மக்கள் அங்கிருந்து கூறியதை கேட்டோம். அதாவது இந்த இடத்தில் வந்து தண்ணீரின் வேகம் மிகவும் அதிகமாக உள்ள காரணத்தால் அவர்களால் கீழே வந்து அந்த போட்டில் ஏற முடியவில்லை என்று அவர்கள் ஒரு விஷயத்தை முன்வைத்தனர். தற்பொழுது இந்த படகானது வந்து விட்டது. இதில் குழந்தைகள், முதியவர்கள் என்று அனைவரும் உள்ளார்கள்.
போடு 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 பொண்ணா போடு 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 போடு. செல்லு செல்லுகள் ஊந்துற போய் தண்ணில். ஆ போடுப்பா போடுப்பா. கொண்டா கொண்டா.
இது போலதான் நேற்று மாலை முதல் இந்த இடத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சவாரிகள் மூலமாக இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் வந்து சரியான தங்குமிடை தங்குமிடம் வழங்கப்படவில்லை என்றும் ஒரு விஷயங்கள் கூறுகின்றனர். அதனால் வந்து இந்த இடத்தில் உணவும் வழங்கப்படுகிறது சாலை சாலை மூலமாக. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது இப்பொழுது மழை இல்லாத காரணத்தால் இந்த இடத்தில் அந்த மீட்பு பணியானது துரிதமாக நடந்து வருகிறது. ஆனால் மழை வரும் பட்சத்திலும் வந்து அதே நேரத்தில் இந்த தண்ணீரானது எதிர் திசை நோக்கி வருவதால் அவர் இந்த மீனவர்களுக்கு இந்த மீட்பு பணியில் ஒரு சவாலாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் மதனுடன் சஞ்சீவி, News seven Tamil, Chennai.